மக்கள் தொலைக்காட்சி அன்பர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம் பரதம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோப சாந்தையே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்று நாள் ஞாயிற்றுக்கிழமை, ஆவணி மாதம் இரண்டாவது நாள், குரோதி வருடம். இன்றைய தினத்தில் ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும் பொழுது 18வது நாள் ஆகஸ்ட் மாதம் 2024. இன்றைய தினம் காலை 7:45 முதல் 8:45 வரை நல்ல நேரம். மதியம் 1:30 மணி முதல் 2 மணி வரை நல்ல நேரம். பின்பு மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை ராகு காலம். இன்றைய தினத்தில் அதுவும் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை பார்க்கும் பொழுது அதாவது யமகண்டம். இந்த ராகு காலம் யமகண்டம் இந்த நேரங்களில் சுப காரியங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. இன்று யாருக்கு சந்திராசிரமம் என்று பார்க்கலாங்க. இன்று யாருக்கு சந்திராசிரமம் என்று பார்க்கும் பொழுது ரோஹிணி மற்றும் மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமம். மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். என்ன அந்த சந்திராசிரமம் என்று பார்க்கும்பொழுது சந்திரன் என்றாலே மனதை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். மனம் கொஞ்சம் கலங்கப்பட்டால் சலனப்பட்டால் நமக்கு பல்வேறு விதமான துன்பங்கள் நிச்சயமாக நேரும். அதிலும் நம்ம எந்த ஒரு விஷயத்திலும் அழகாக மனதை செலுத்தி செய்ய முடியாத நிலையை உருவாக்கும். ஆதலால் சந்திராசிரம தினத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ரோகிணி மற்றும் மிருகசீர்ஷம் நட்சத்திரம் என்பது ரிஷபராசியில் வருகிறது. மிருகசீர்ஷம் மற்றும் மிதுன ராசியிலையும் வருங்க. ஸோ அப்போ இந்த இரண்டு நட்சத்திரக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய தினத்தில் உள்ள கிரக நிலைகளை பார்க்கலாங்க. மேஷராசி அதிபதியாகிய செவ்வாய் பகவான் ரிஷபத்தில் குருவுடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். கடகத்தில் புதன் பகவான் சஞ்சரிக்கின்றார். சிம்மத்தில் சூரியன் ஆட்சி பெற்றிருக்கின்றார் மற்றும் புதன் பகவானும் அங்கே உடன் நகர்ந்து கொண்டிருக்கின்றார். இன்று கன்னிராசியில் பார்த்தீங்கன்னா கேது பகவானும், மீனராசியில் ராகு பகவானும், கும்பராசியில் சனி பகவானும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்று சந்திரன் எங்கே செல்கிறது என்று பார்க்கும்பொழுது திருவோண நட்சத்திரத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். அதாவது மகர ராசிக்கு போயிட்டு இருக்காருங்க. சரிங்க, இன்றைய தினத்தில் பார்க்கும்பொழுது ராசி பலன்களை ஒவ்வொன்றாக பார்க்கலாங்க. வாங்க. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் தான் இன்று சந்திரன் மிக அருமையாக இருக்கின்றார். அதாவது பாகிஸ்தானத்தில் இருப்பது மிக விசேஷம் என்று சொல்லலாம். அதாவது தந்தையால் உங்களுக்கு லாபமும் தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் உங்களுடைய அதாவது முக்கியமான விஷயம் பார்க்கும்போது கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு ஆர்வங்கள் மிகும். ஒரு சிலர் வெளிநாட்டிற்கு சென்று படிக்க வேண்டும் என்ற ஆர்வங்கள் இருப்பதால் அதற்குண்டான முயற்சிகளை ட்ரை பண்ணுவதற்கு இன்று மிக மிக நல்ல நாளாக அமைகிறதுங்க. அதாவது விண்ணப்பிக்க ஏதுவான ஒரு காலகட்டம். இன்றைய தினத்தில் மார்க்கெட்டிங் பிரிவினர்களுக்கெல்லாம் ஒரு சுபிட்சமான ஒரு காலகட்டம் என்று சொல்லலாம். தங்களுடைய அலைச்சலுக்கு நியாயமான ஊதியம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் ஐயமில்லை. வாழ்த்துக்கள்.
ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் அதாவது சுக்கிர பகவான் அவர் இருக்கக்கூடிய நிலை சிம்ம ராசியில சூரியன் மற்றும் அதாவது சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றாருங்க. இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் ரிஷபராசி அன்பர்களுக்கு நடக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, இன்று பொதுவாகவே சிறப்பாக இருந்தாலும் சந்திராசிரமம் என்று சொன்னான் இல்லையா, எந்த நட்சத்திரம் என்று பார்த்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் மற்றும் மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமம் தொடர்கிறது. அதனால் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னா, பொதுவாகவே உங்களுக்கு பண வரவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பங்கம் இல்லை. அதாவது வாடகை பணம் இது மாதிரி சில சில விஷயங்களை அக்கௌண்ட்டில் போடுவாங்களே ரெகுலராக, அந்த அமௌண்ட்டெல்லாம் நிச்சயமாக உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு நிலை உண்டுங்க. ஆனால் இன்று கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த விதமான சந்திராசிரமம் இல்லைங்க, கவலையே வேண்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைய தினத்தில் இந்த ரோகிணி மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரர்கள் விபத்துகள், சின்ன சின்ன காயங்கள் ஏற்படுவதற்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. ஸோ கவனமாக கையாள வேண்டிய ஒரு தினமாக உள்ளது. சரிங்களா? சரி, இன்று நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா இறைவனை மட்டும் பிரார்த்தியுங்கள், நல்லதே நடக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாவது ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய வாக்குஸ்தானத்தில் குடியிருக்கின்றார். இன்று சந்திரன் வந்து எங்கே பயணம் செய்து கொண்டு பார்த்தீங்கன்னா திருவோணத்துலலாம் பயணம் போகிறாங்க. அதாவது உத்திராடம் மற்றும் திருவோணம். அதனால் மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரர்கள் மட்டும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். காரணம் உங்களுக்கு சந்திராசிரமம். இன்றைய தினத்தில் முக்கியமான சுப காரியங்களை தவிர்ப்பது நல்லது. மற்ற இரு நட்சத்திரங்கள் என்று சொல்லக்கூடிய திருவாதிரை மற்றும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அருமையான ஒரு காலகட்டம். தாங்கள் நினைத்தது பலிக்கக்கூடிய விஷயமாகவும் மற்றும் இன்று கணவன் மனைவி உறவில் நல்ல ஒரு அந்யோன்யமும் கூடும். இன்றைய தினம் பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமிதமும் ஏற்படும். இன்றைய நாள் அதுவும் குறிப்பாக தொழிற்ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் மறைந்திருந்தாலும் ராகு பகவான் இருப்பதால் எப்படியாவது உங்களுக்கு பணவரவுக்கு வழி உண்டு. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சந்திர பகவான் சந்திரனுடைய நிலை மிக அருமையாக உள்ளார். ஆதலால் நிச்சயமாக தாய் வழி உறவினர்கள் மற்றும் தாயாரால் உங்களுக்கு பல நன்மைகள் நிகழும். இன்று ஒரு சிலருக்கு வெளியூர் பயணங்கள் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் கூட மேற்கொள்வார்கள். அந்த பயணத்தினால் தங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் லாபங்கள் உண்டு. அதாவது பயண செலவு என்று கருதுபவர்களுக்கு கவலை வேண்டாம். இன்று உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். இன்றைய தினம் உங்களுடைய பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்க்கறச்ச உங்களுக்கு அதுவும் குறிப்பாக உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயத்துக்குள்ள அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. இன்றைய தினத்தில் பல்வேறு விதங்களிலும் நன்மைகள் உண்டு. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் ஆட்சி பெறுகின்றார். இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்று உங்களுடைய உத்தியோகத்தில் நிர்வாகத்திறன் மேன்மை அது அடையும் என்று சொல்லலாம். அது மட்டுமின்றி இன்று உங்களுடைய பேச்சுக்கு ஒரு நல்ல மரியாதையும் மதிப்பும் மற்றவர்கள் வைத்திருப்பார்கள். உங்கள் சொல்படி அவர்கள் நடப்பார்கள். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் விரயஸ்தானத்தில் உள்ளார். மற்றும் உங்களுடைய தொழிற்ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி சுக்கிர பகவான் உங்கள் ராசியிலேயே இருப்பதால் நிச்சயமாக பல்வேறு விதங்களிலும் நன்மையை நிகழும். அதுவும் குறிப்பாக பெண்களால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. ஒரு சிலருக்கு அதாவது பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அதிகமான ஆர்டர்கள் கிடைக்கும். இன்றைய தினம் தொழில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு, அதாவது வியாபாரங்களுக்கெல்லாம் மற்றும் நடைபாதை வியாபாரிகள் இவங்க அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா மிகுந்த லாபத்தை இன்று ஈட்டுவார். இன்றைய தினத்தில் உங்களுடைய ஆறாவது அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் உடல்நலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கன்னி ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் லாபம் ஏறுகின்றார். இன்றைய தினத்தில் உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் சூரியனுடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அவர் மிக அருமையாகவே விட்டிருக்கின்றார். பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு நன்மையை நிகழ்த்துவார். அந்த அதிபதியாகிய அந்த குரு பகவான் வந்து தொழிற்ஸ்தானத்தில், அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல சுக்கிர பகவானுடன் இணைந்துள்ளார். ஸோ சுக்கிரன் செவ்வாய் இணைந்தால் பிருகு மங்கள யோகம் என்று சொல்வார்கள். அந்த யோகம் பெற்றவர்களுக்கு நிச்சயமாக வீடு மனை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பலிதமாகும். கவலை வேண்டாம். அந்த குருவும் பொதுவாகவே வந்து சுக்கிரனுடைய என்ன காரணம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் சுக்கிரனை பார்ப்பதால் மிக அருமையான ஒரு காலகட்டமாக இருப்பதால் நிச்சயமாக தங்களுக்கு அந்த பிருகுமங்கலம்ன்ற யோகம்ன்ற ஒரு விஷயம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குருவுடன் செவ்வாயும் இணைந்து பாகிஸ்தானத்தில் உள்ளதால் நிச்சயமாக உங்களுக்கு இடம் மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீடு வாகனங்கள், சொகுசு வாகனம் வாங்குவது, அதற்குண்டான விஷயங்களை எல்லாம் நீங்கள் திட்டமிடுவீர்கள். அது உங்களுக்கு பலிதமாகும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யார் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அவர் சூரிய பகவானுடன் இணைந்துள்ளார். உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் குரு செவ்வாய் இருவரும் இணைந்து பார்க்கின்றார். மற்றும் சந்திரனுடைய நிலை அப்படின்னு பார்க்கும்போது சுகஸ்தானத்தில் உள்ளதால் நிச்சயமாக உங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் நன்மையை நிகழும். பூர்வீக சொத்துகள் உங்கள் கைக்கு கிடைக்கும். மற்றும் உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அதாவது சனி பகவானும் மிக அருமையாகவே உள்ளதால், அதாவது பார்த்தீங்கன்னா அவர் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார். அதனால் பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு நன்மையை நிகழ்த்துவார். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது மிக விசேஷம் என்று சொல்லலாம். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவானும் மிக அருமையாகவே உள்ளார். ஆதலால் வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் இருந்தால் அவைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். உங்களுடைய பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் கலத்திரஸ்தானத்தில் உள்ளதால் குழந்தை பேர் இல்லாத தம்பதிகளுக்கு, அதுவும் குறிப்பாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு சிகிச்சை செய்தீர்கள் என்றால், இன்று முயற்சித்தீர்கள் என்றால் நிச்சயமாக குழந்தை பேருக்கு வழி உண்டு. உங்களுடைய உபஜயஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருப்பது மிக சிறப்பு. இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தா, நிச்சயமாக உங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் மிக அருமையான ஒரு விஷயத்தை தரப்போகிறது. அதாவது கருப்பு வஸ்திரம் அல்லது கருப்பு பொருட்களை கொண்டவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். இன்றைய தினத்தில் நீங்கள் அதுவும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மாணவ மணிகள் மற்றும் பெண்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த காலகட்டத்தை அழகாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல குரு செவ்வாயும் குருவும் இணைந்து உள்ளார்கள். இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்க்கறச்ச உங்களுடைய வீட்டில், அதாவது பெரியவருடைய உடல்நலனை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்வது நல்லது. இன்று ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகளாக இருந்தால் நிச்சயமாக நல்ல ஒரு வரன் அதாவது சொல்லுவாங்க இல்லையா, வங்கி கடன் கிடைப்பதற்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் ஆட்சியுடன் இருப்பதனால் நிச்சயமாக முடிந்தால் இன்று நீங்கள் சில ஊனமுற்றவர்களுக்கெல்லாம் உதவி செய்தீர்கள் என்றால் இன்றைய தினத்தில் பல்வேறு விதங்களிலும் உங்களுடைய தங்கு தடைகள் இன்றி உங்களுடைய காரியங்கள் நிறைவேறும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். அவர் மிக சிறப்பாகவே இருக்கின்றார். இன்றைய தினத்தில் சந்திரனுடைய நிலையெல்லாம் பார்க்கவும் உங்கள் ராசியிலேயே சந்திர பகவான் இருப்பதால் மகர ராசி அன்பர்களுக்கு பல்வேறு விதங்களிலும் அலைச்சல்கள் இருந்தாலும் நிச்சயமாக அதற்குண்டான கூலியை, அதாவது முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும் என்பதற்கென உழைப்பே உயர்வு தரும் என்பதை போன்று உங்களுடைய வாழ்க்கை நிலை அமையும். இன்று தங்களை நம்பி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் வீட்டில் உள்ள பெரியவர்களை கொஞ்சம் பார்த்துக்கொள்வது நல்லது. உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய நிலையும் மிக அருமையாகவே உள்ளதால், அதாவது தனஸ்தானத்தை பார்ப்பதால் நிச்சயமாக ஏதாவது ஒரு வகையிலாவது தங்களுடைய பழைய வீடு விற்று போகக்கூடிய ஒரு சூழலும் அல்லது வந்து விற்க வேண்டும் என்று நாட்கணக்காக காத்திருப்பவர்களுக்கு நிச்சயமாக அது நல்லதே நடக்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தாங்க. அவருடைய நிலை வந்து மிக சிறப்பாகவே இருக்கின்றார். அதாவது எப்படின்னா சனி பகவான் இல்லையா, அவர் நல்லது தானே செய்வார் இல்லையா. ஏழரை சனி இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டங்களை கொடுத்து கொண்டே இருந்தாலும் நிச்சயமாக உங்களை வந்து உயிரை எடுக்க மாட்டாங்கன்னு இல்லையா, அதை விட்டுருவார். ஆனாலும் அது மட்டும் இல்லாமல் மற்ற ஏழரை சனி மற்ற ராசிக்காரங்களுக்கு எப்படி என்று தெரியவில்லை, உங்களுடைய ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அவர் உங்களுக்கு நல்லதே செய்வார். ஏன்னா ராசி அதிபதியாகவும் ஆகிவிட்டார். உங்கள் வீட்டுக்கே வருவதால் நிச்சயமாக பல்வேறு பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் மீள முடியும். வழக்குகள் இருந்தாலும் அதில் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டு. மருத்துவர்கள் சுபிட்சமாக இருப்பார்கள். அவருடைய அறுவை சிகிச்சைகள் வந்து நல்லபடியாக சாதனை புரியக்கூடிய அளவிற்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதையும் கிடைக்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் உபஜயஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். இன்றைய தினத்தில் சனியினுடைய தன்மை இதெல்லாம் பார்க்கும் பொழுது நிச்சயமாக பெரிய செலவுகள் வந்து போகும். அதனை கட்டுப்படுத்திக் கொள்வது உங்களுடைய கையில் தான் உள்ளது. கூடுமானவரை வந்து சிக்கன நடவடிக்கை எடுத்தீர்கள் என்றால் தேவையற்ற பொருள் விரயங்களிலிருந்து நீங்கள் தப்பிக்க இயலும். இன்றைய தினத்தில் உடல் நிலையில் பார்க்கும்போது கை கால் வலி, மூட்டு வலி என்று ஜாயிண்ட் பெயின்லாம் நிச்சயமாக இருக்கும். இன்று நீங்கள் முடிந்தால் சனி பகவானுக்கு சென்று எல் தீபம் ஏற்றுவது இவ்வாறான காரியங்கள் செய்யும் பொழுது பல்வேறு விதங்களிலும் சனி பகவான் ஏற்றத்தை உங்களுக்கு தருவார். இன்றைய தினம் பிள்ளைகளுக்கு உண்டான ஒரு அதாவது அவர்களுடைய எதிர்காலத்திற்காக நீங்கள் முயற்சி செய்த காரியங்கள் அனைத்துமே வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழல் உண்டாகுதுங்க. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.